நாட்டின் பாதுகாப்பை மோடி அரசு ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். அருணாச்சல பிரதேச எல்லையில் சீனா 90 புதிய கிராமங்களில் குடியேற்றத்தை தொடங்கியுள்ளதாகவும், இதுபோன்று எல்லையில் 628 கிராமங்களில் சீனர்கள் குடியேறியுள்ளதாகவும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். துடிப்பான கிராமங்கள் திட்டத்தை எல்லைப் பகுதிகளில் ஊக்குவிப்பதாக நாடாளுமன்றத்தில் மோடி மிகைப்படுத்தி பேசியதாகவும், உண்மையில் அந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட 90 விழுக்காடு நிதி கடந்த 2 ஆண்டுகளில் செலவிடப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட துடிப்பான கிராமங்கள் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் 4800 கோடியில் ரூபாய் 509 கோடி மட்டுமே செலவிடப்பட்டதாக கார்கே தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் 75 கிராமங்கள் மேம்படுத்தப்பட வேண்டிய நிலையில் அதற்கு எந்த நிதியும் வழங்கப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்டப்போவதாக கடந்த டிசம்பர் மாதம் சீனா அறிவித்த பின்னும் நடுவண் அரசு அமைதி காப்பது ஏன் என்றும் அவர் வினவியுள்ளார். இது தேசிய பாதுகாப்புக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் திட்டம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு, பிராந்திய இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவை மிகவும் முக்கியமானவை என்றும், ஆனால் அவற்றை மோடி அரசோ ஆபத்தில் ஆழ்த்துவதாகவும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.